பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, நேற்று பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்த நாள் விழா இந்தியா முழுக்க, குறிப்பாக தமிழகம் முழுக்க பட்டி தொட்டியெல்லாம் காமராஜருடைய உருவப்படங்களை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இதை பல்வேறு இடங்களில் நாம் கண்கூடாக பார்க்க நேரிட்டது. அதே போல நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் கீழச்சேரியில் புனித அன்னாள் என்ற தொடக்கப்பள்ளியிலே முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை, அதாவது ஏற்கனவே அவங்க அனௌன்ஸ் பண்ணி அந்த திட்டம் போயிட்டு இருக்கு. 2022 செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாவுடைய பிறந்த நாள் அன்று முதல்வர் ஸ்டாலின் வந்து முதல்வரின் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதுல ஒரு 1435 பள்ளிகளுக்கு மேலாக அந்த திட்டத்தை முதன் முதலாக தொடங்கி வைத்தார். அதுல 1,14,500 மாணவ மாணவிகள் பயன்பெற்று வந்தாங்க. இந்த திட்டத்தை நான் ஏன் கொண்டு வந்தேன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்கும் போது ஒரு மாணவியோ மாணவனோ நான் காலையில சாப்பிடாம வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே முதல்வருக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி, அப்போ மக்கள் அந்த மாணவ மாணவிகள் வந்து பள்ளிக்கு வரும்போது பசியோட வரக்கூடாது, அப்போ நமக்கு கல்வி கற்றக்கூடிய ஆற்றல் குறையுங்கிறதுக்காக அந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. 2023 திருக்குவளை, அதாவது கலைஞர் கருணாநிதி பிறந்த சொந்த ஊரான திருக்குவளையிலே ஒரு நிகழ்ச்சியில போயிருந்த முதல்வர் அவர்கள் அந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்றார். இன்னும் அதிகமான தொடக்க பள்ளிகளுக்கு அந்த முதல்வரின் காலை உணவு திட்டத்தை அதிகப்படுத்தி கொண்டு வர்றாங்க. அதற்கப்புறம் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிக்கு இந்த முதல்வருடைய காலை உணவு திட்டத்தை விஸ்தீகரிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை காமராஜருடைய பிறந்த நாள்ல நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று காமராஜர் பிறந்த நாள் விழா அன்னைக்கு திருவள்ளூர்ல அந்த ஸ்கூல்ல ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம். முதல்வருடைய செயலை பாராட்டலாம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சந்தோஷம். காமராஜருடைய பிறந்த நாள் 122வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு காமராஜருடைய கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை தான் அது படிப்படியா மாறி எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டம்னு கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அம்மா ஜெயலலிதா வந்து, அதாவது காமராஜரும் எம்ஜிஆரும் பள்ளிகள்ல மாணவ மாணவிகள் வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக உணவை கொடுத்து அவங்கள படிக்கிற வைக்கணுங்கிறதுக்காக பள்ளிக்கு அழைக்கிறதுக்காக காமராஜர் இந்த உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டமா மாத்தினாரு. அதுக்கப்புறம் அந்த கலைஞரை வந்து முட்டை கொடுத்தாரு. அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள தமிழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் காமராஜருடைய பிறந்த நாள் விழாவில் இந்த திட்டத்தை வந்து அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்ல அதை வந்து விரிவாக்கம் செய்கிறார். விழாவுடைய நோக்கம் வந்து காமராஜருடைய பிறந்த நாள் விழா. அந்த விழாவில் காமராஜருடைய வளர்ச்சி பற்றியோ, காமராஜருடைய சாதனையை பற்றியோ, காமராஜருடைய பொற்கால ஆட்சியை பற்றியோ, காமராஜ் செய்த சரித்திர சாதனைகளை பற்றியோ அந்த மாணவ மாணவிகள் மத்தியிலே பேசியிருக்கலாம் இல்லையா? காமராஜருடைய பிறந்த நாள் அன்னைக்கு திட்டத்தை நீங்க பெருசு பண்றீங்க, சந்தோஷம்தான். ஆனா அந்த கல்வி கொடுத்த கல்வி கடவுள் கர்ம வீரர் காலாகாந்தி என்று அழைக்கப்படக்கூடிய Pachaitamilan காமராஜருடைய பிறந்த நாள்ல அந்த திட்டத்தை கொண்டு வரீங்க. அந்த மாணவ மாணவியிடையே அந்த காமராஜரை பற்றி அவருடைய வரலாற்று சாதனைகளை கொஞ்சம் எடுத்து நீங்க கூறியிருக்கலாமே. ஏன் காமராஜர் பற்றியுடைய அவருடைய வரலாற்று சாதனைகளை சொல்வதற்கு உங்களுக்கு முடியலையா? இல்ல மனசு வரலையா? இல்ல திராவிட மாடல் ஆட்சியில இதெல்லாம் சொல்லக்கூடாது, ஒன்லி இது வந்து இந்த திட்டத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம், இது வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு செஞ்சுதான் சொல்றீங்க. இல்லை, இது வந்து காமராஜர் காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி நீங்க அதை காலை உணவு திட்டமும் கொண்டு வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னோடி யாருன்னா பெருந்தலைவர் காமராஜர் தான். அவரை பற்றி அவருடைய பிறந்த நாள் விழால ஒரு வார்த்தை கூட பேசல, ஏன்னு புரியல. அது மட்டும் இல்லாம பொதுவாகவே காமராஜருடைய நினைவு நாளாகட்டும் காமராஜருடைய பிறந்த நாளாகட்டும் தமிழக அரசு என்ன செய்வாங்கன்னா ஏதோ அவருடைய உருவப்படத்தை வைத்து மாலை அணிவித்து பூ தூவி மரியாதை செலுத்துற மாதிரி வச்சுட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு முடிச்சிருவாங்க. அவருடைய பிறந்த நாளில் காமராஜர் வாழ்ந்த டி நகரில் உள்ள அவருடைய இல்லத்துக்கோ டி நகரில் உள்ள அவருடைய இல்லத்துக்கு சென்று அவருடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிற பழக்கம் கிடையாது. அவருடைய நினைவு நாள்ல கிண்டியில இருக்கக்கூடிய அவருடைய நினைவு மன்றத்துல அவருடைய நினைவு இடத்துல போய் ஒரு மலரஞ்சலி செலுத்துறது கூட முதல்வர் வரமாட்டாரு. ஏன் அமைச்சர் கூட யாரும் வர்றதில்லை. ஆனா இதை மாத்தி அமைச்சாங்க. நம்முடைய அதிமுகவுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும் போது தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய தலைவர் NR Dhanapalan அவர்கள் முதல்வரை அணுகி எங்களுடைய தலைவருடைய நினைவு நாளுக்கு நீங்க கண்டிப்பா கிண்டிக்கு வரணும், அவருடைய நினைவு இல்லத்துக்கு வந்து மரியாதை செலுத்தணும் சொன்ன ஒரே காரணத்துக்காக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் மற்ற அமைச்சர் பெருமக்களும் அங்கே வந்து காமராஜருக்கு ஒரு மரியாதை செய்தார்கள். இதுவரை காமராஜருடைய நினைவிடத்திற்கு எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் சரி எந்த முதல்வர்களும் இதுவரைக்கும் வந்ததில்லை. தமிழ்நாடு நாடார் பேரவை என்கிற ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவர் NR Dhanapalan அவர்கள் அவங்களுடைய முயற்சினால புதர்மண்டி கிடந்த அந்த நினைவிடம் சீராக்கப்பட்டு செயலாக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 2ஆம் தேதி சமுதாய மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு மாலை மரியாதை செய்வதற்காக அங்கே செல்வார்கள். போகும்போதெல்லாம் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களையோ அரசியலுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களையோ அழைத்து கொண்டு செல்வது வழக்கம். இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது. அதற்கு பிறகுதான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அங்கே வர ஆரம்பித்தார்கள். காமராஜருக்கு மலரஞ்சலி செலுத்த தொடங்கினார்கள். ஆனால் இதுவரை எந்த முதல்வரும் அங்கே வந்ததில்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர. இன்றைய திராவிட முதல்வர் மரியாதைக்குரிய mk stalin அவர்கள் நேற்று திருவள்ளூரிலே அங்கே பள்ளியிலே ஒரு படத்தை வைத்து அதற்கு மலரஞ்சலி செலுத்தி இருக்கிறார். ஏன் அவரால் நம்மளுடைய காமராஜர் வாழ்ந்த வீட்டுக்கு வந்து அவருடைய சிலைக்கு ஒரு மரியாதை செலுத்தினால் என்ன குறைந்துவிடும்? இல்ல அவருக்கு மனம் இல்லையா? ஏன் நீங்களே அடிக்கடி கூறுவீர்களே, என்னுடைய திருமணத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் நடத்தி வைத்தார்கள் என்று மேடைக்கு மேடை பேசுகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஒரு வணக்கம் செலுத்திவிட்டு போவதில் உங்களுக்கு என்ன சிரமம்? யாரை பார்த்தாலும் நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் நேற்றைய காமராஜருடைய 122வது பிறந்த நாளில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய தலைவரும் NR Dhanapalan அவர்கள் ஒரு விழாவிலே அனைத்து கட்சிகளுமே காமராஜருடைய ஆட்சி அமைப்போம், காமராஜருடைய ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, ஏன் அதை காமராஜர் மாடல், காமராஜருடைய மாடல் ஆட்சி அமைக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பினார்கள். அவர்கள் கேட்பதிலே உண்மையான ஒரு நியாயமான கேள்விதானே அது. நீங்க திராவிட மாடல் சொல்றீர்கள், அங்கே குஜராத் மாடல்ங்கிறீர்கள், ஒவ்வொரு மாடல் மாடல் சொல்றீர்கள். அனைத்து கட்சியினருமே காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்வதற்கு பதிலாக காமராஜர் மாடல் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று நீங்க சொல்லக்கூடாது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிலே இருக்கக்கூடிய இப்போதைய தலைவர் செல்வ பெருந்தகை எங்கே சென்றாலும் காமராஜர் ஆட்சியை அமைப்போம், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் காமராஜர் வளர்ந்து வந்த அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு மாநில தலைவர், உங்களுடைய கட்சியை வளர்த்த ஒரு பெருமைக்குரிய மகான், அவருடைய பெயரிலே காமராஜர் மாடல் ஆட்சியை அமைப்போம் என்று ஏன் நீங்க சொல்லக்கூடாது? இனியாவது காமராஜர் மாடல் ஆட்சியை அமைப்போம் என்று பொது இடங்களிலே பேசுங்கள். நீங்கள் பேச பேச மற்ற கட்சியினரும் பேச தொடங்குவார்கள். ஏன் அதை நீங்க தான் தொடங்கி வைத்ததாக இருக்கட்டுமே, அந்த மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கட்டுமே. அப்படி சொல்ல வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு நாடார் பேரவை தலைவரும் காமராஜருடைய பெயரை கட்சியிலே வைத்துக் கொண்டு இன்னைக்கு தலைவராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய தலைவர் NR Dhanapalan அவர்கள் இனி வருங்காலங்களில் காமராஜர் மாடல் ஆட்சி அமைப்போம் என்று அனைவரும் கூற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதை யாரெல்லாம் அதை கடைபிடிக்கிறார்கள் என்று நாம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.